Hello my dear friends and families, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? Welcome to Rechchu Kitchen. இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, உளுந்து வச்சு மெதுவடை தான் பார்க்க போகிறோம். அது வந்து எவ்வளோ ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு செய்கிறேன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். உளுந்து வந்து நான் 250 கிராம் 3 மணித்தியால ஊற வச்சு கழுவி எடுத்துருக்கிறேன். இதுக்கு வந்து ஒரு 15 சின்ன வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். 2 பச்சை மிளகாய் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து இந்த உளுந்து வந்து மாவை அரைக்காம ஒன்றும் பாதியமாக அரைக்கணும். இந்த மிக்சி கப்பில் தான் நான் அரைக்க போகிறேன். அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். சிம்பிளான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. குழந்தைகள் வந்து வீட்டில் கேட்டாங்கன்னு சொன்னால் ஈஸியாக செஞ்சு கொடுங்க. உளுந்து இருந்தால் உடனே செய்திடலாம். வாங்க நான் அரைச்சிட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இது வந்து பட்டை அரைக்கையில் உங்களுக்கு பார்க்கவே தெரியும். ஒன்றும் பாதியமாக அரைச்சிட்டு இருக்கிறேன். பாருங்க, இந்த ஒரு சில உளுந்து முழுசாக இருக்குது, ஒரு சில உளுந்து நல்லா அரைப்பட்டிருக்கு. ஒன்றும் பாதியமாக அரைச்சிருக்கேன். அதை வந்து இந்த கிண்ணியில் சேர்த்துக்கொள்கிறேன். அதே மாதிரி இந்த மிச்ச உளுந்தையும் நான் அரைச்சி காட்டுறேன் உங்களுக்கு. தண்ணி வந்து உங்களுக்கு தேவைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. இந்த ஒரேடியாக சேர்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா இட்லி மாப்பதம் மாதிரி போதிடும். இது வந்து மெதுவடை எண்ணப்படியாக ஒன்றும் பாதியமாக அரைச்சி கொள்ளுங்க. இதையும் அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, நான் இந்த மாவும் அரைச்சிட்டு வந்துட்டேன். பாருங்க, அடியில் நல்லா மாவாகவும் மேலால நல்லா ஒன்றும் பாதியமாக அரைப்பட்டிருக்கு. இதுதான் இதோட பதம். இது வந்து ஒரு கொஞ்சம் உளுந்து இருந்தாலே உங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பிள்ளைகள் கேட்டாங்கன்னு சொன்னால் ஈஸியாக செய்து கொடுக்கலாம். நான் வந்து காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன் 2. அது உங்களுக்கு உரைப்பு காணுமென்னு சொன்னால் ஓகே. அப்படி இல்லை உரைப்பு கூட சாப்பிடுவாங்கன்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக கட்டர் தூள் எல்லாம் சேர்த்துக்கொள்ளுங்க. நான் இப்போ இதில் வந்து இந்த வெட்டி வச்சிருக்கிற சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கொள்கிறேன். நான் வந்து இந்த ரெசிபிக்கு சின்ன வெங்காயம் தான் சேர்க்குறேன். அப்படி பெரிய வெங்காயம் நீங்கள் சேர்க்க போகிறீங்கன்னா அதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு சேருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஓகே, இதில் வந்து நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கொள்கிறேன்.
இது வந்து நல்ல மொறு மொறுப்பாக வரதுக்காக நான் அரிசி மாவு வந்து ஒரு 50 கிராம், ஒரு கொஞ்சமாக தான் எடுத்துருக்கிறேன். 50 கிராம் எடுத்துருக்கிறேன். 250 கிராம் உளுந்துக்கு வந்து நான் ஒரு 50 கிராம் அரிசி மாவு எடுக்கிறேன். இந்த கிறிஸ்பினஸ் வரதுக்காக அதையும் இதில் சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நீங்கள் தண்ணி தேவைன்னா தண்ணி சேர்த்துக்கொள்ளலாம், பட் நான் தண்ணி சேர்க்கல. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். இந்த உளுந்துலேயே ஈரத்தன்மை வரும், அதனால அதுலேயே சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. நீங்கள் அந்த சரியான அளவு எடுத்தீங்கன்னா இதில் வந்து தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓகே, வடை மாவு ரெடி ஆயிட்டு நான் உங்களுக்கு எப்படி போடுறேன்னு சொல்லி காட்டுறேன். ஓகே, சட்டி வச்சு எண்ணெய் விட்டுட்டேன். அடுப்பு நல்லா, இந்த எண்ணெய் நல்லா காஞ்சோன்னா அடுப்பை வந்து நல்லா குறைச்சி வச்சு இந்த இப்படி உருட்டிட்டு இதில் கையிலேயே வச்சுட்டு ஈஸியாக ரோட்டை போட்டுட்டு போட்டிங்கன்னு சொன்னால் நல்லா உங்களுக்கு பொங்கி வரும். நான் இதில் எதுவுமே சேர்க்கல, நீங்களும் பார்த்தீங்க. சோம்பு சேர்க்காததும் இப்போ சொல்லிட்டேன், சோம்பு சேர்த்து நான். இதே மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலராக வந்தோன்னா எடுத்தீங்கன்னா ஓகே. ஓகே, நான் எல்லா பெச்சுமே போட்டுட்டேன். பாருங்க, நல்லா மொறு மொறுப்பாக அமர்த்தினாலே உங்களுக்கு அந்த சத்தம் விளங்கும். பாருங்க, இவ்வளோ சூப்பரான கிரிப்ஸியான வடை ரெடி ஆயிட்டு சும்மாவே உடைஞ்சு வருது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம ரெச்சு கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்க ஏதாவது குறைகள் இருந்தால் அதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Thank you.